கர்ப்பிணி பெண்கள் இரத்த அளவை அதிகரிக்க உதவும் உணவுகள் பற்றி தாங்க நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். கர்ப்பிணி பெண்களுக்கு பொதுவாகவே கர்ப்ப காலத்தில் இரத்த அளவு குறையிறதுங்கிறது சாதாரண விஷயந்தாங்க. ஆனால் அதை அப்படியே நீடிக்க விடாமல் நாம் காய்கறிகள், பழங்கள் மூலமாகவும் இதை அதிகரிக்க முடியும். கவுண்ட் குறையும் போது இந்த மாதிரியான பீட்ரூட், செவ்வாழை பழங்களை நாம் தினமும் எடுத்துக்கும் போது நல்ல பலன் இது தரும். நீங்கள் நான்வெஜ் சாப்பிட்றவங்களா இருந்தால் சுவரொட்டின்னு சொல்லக்கூடிய இந்த மண்ணீரலை வாரத்தில் ஒரு முறையாவது நீங்கள் சாப்பிட்டு வரும்போது நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்கிறாங்க. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். Thank you friends.